இந்த பதிவு நம்ம ola, uber, rabito, நம்ம யாத்ரி இந்த மாதிரி மக்கள் சேவையில் இருக்கும் போக்குவரத்து சேவையில் பணிபுரியும் ஆப்புகளுக்காகுது. என்னென்னா, ஐயா எங்களை எல்லாரையும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க ஐயா. நீங்கள் அதிகமான கமிஷன் வாங்குறீங்க, அந்த மாதிரி எங்களோட வாழ்வாதாரத்தை அதிகமாக வாங்கி நீங்கள் லாபத்தை சம்பாரித்து சுரண்டிட்டு போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் இது வரைக்கும் பேசிட்டோம் ஐயா. எங்களை மன்னிச்சுக்கோங்க. தயவுசெய்து நீங்கள் மக்களுக்கு என்ன ரேட்டுனாலும் போடுங்க ஐயா. ஆனால் எங்களுக்கான ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டுலேருந்து இருபது ரூபா தயவுசெய்து கொடுத்துருங்க. எங்களால் குடும்பம் நடத்த முடியல. நாங்கள் பேசினதெல்லாம் தப்பு தாங்க ஐயா. நீங்கள் அதிகமான கொள்ளையடிச்சிட்டிங்க, எங்களுக்கு வந்து கமிஷன் அதிகமாக பிடிக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் நாங்கள் தெரியாமல் பேசிட்டோம். தயவுசெய்து எங்களை மன்னிச்சிடுங்க. எங்களுக்கு சரியான ஒரு பதினெட்டு ரூபா இருபது ரூபா ரேட்லேருந்து கொடுத்துருங்க ஐயா. ஏன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வருமானம் இல்லாமல் பண்ணிட்டனால எங்களோட வருமானத்தை நீங்கள் அரசாங்கம் கொடுத்த பன்னெண்டு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. எங்களால் குடும்பம் நடத்த முடியலைங்க ஐயா. தயவுசெய்து நாங்கள் யாருமே இனிமேல் கார்ப்பரேட் நிறுவனங்கள் எங்களுக்கு வந்து அதிகமான க கமிஷன் எடுத்து எங்களை நசுக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஒரு வழியிலோட நாங்கள் போராட்டம் பண்ண மாட்டோம்யா. மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நாங்கள் போராட்டம் பண்ணது நீங்கள் மக்கள்கிட்ட எவ்வளோ நாளும் வாங்கிக்கிங்க, எங்களுக்கான கம்மி ரேட்டை மட்டும் தயவுசெய்து கொடுத்துருங்க ஐயா. எங்களால் முடியலையா, எங்களால் குடும்பம் நடத்த முடியலைங்கய்யா. தயவுசெய்து மக்கள்லாம் நாங்கள் தொழிலாளிலாம் ரொம்ப கஷ்டப்படுறோங்க ஐயா. பெரிய பெரிய ஏன்னா கவர்மெண்ட்டே வந்து உங்ககிட்ட வந்து எந்த வித இதுவும் நடத்த நடக்க முடியல. ஏன்னா நீங்கள் அந்தளவுக்கு பாப்புலராக இருக்கீங்க, உங்களை உங்கள்கிட்ட அவ்வளோ பவர் இருக்குங்கய்யா. அரசாங்கமே பயப்படுதுங்கய்யா உங்களை பார்த்து. ஏன்னா நீங்கள் தான் நீங்கள் வைக்கிறது தான் அங்கே சட்டம் அப்படிங்கிறனால இருக்குது. அதனால் நீங்கள் நாங்களே உங்கள்கிட்ட சரண்டர் சரணடைகிறோம். எங்களுக்கு இந்த இருபத்தொம்பது ரூபா பிளாட்ஃபார்ம் இதெல்லாம் வந்து நாங்கள் ஏன் ஐயா கை காசை போட்டு கட்டணும்? மக்கள்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிங்க, நாங்களே உங்களுக்கு திருப்பி எவ்வளோ வாங்கினாலும் சரி நாங்கள் கேட்கவே மாட்டோம். பத்து கிலோமீட்டருக்கு ஐநூறுரூவா வாங்கினாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு இரநூறுவா கொடுத்துருங்க போதும். நீங்கள் எவ்வளோ நாள் வாங்கிக்கங்க, மக்கள் கொடுக்க தயாராக இருக்குங்க ஐயா. ஆனால் ஆப்பில் நீங்கள் காட்டினா மட்டும்தான் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ நாளும் காட்டுங்க, வாங்கி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் வளருங்க ஐயா, நீங்கள் வளருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வளருங்க, நாங்கள் உங்களை வளர வைக்கிறோம், அதுக்கு தானே நாங்கள் இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? தயவு செய்து கொஞ்சம் எங்களுக்காக கருணை காட்டுங்க ஐயா. மறுபடியும் நாங்கள் கெஞ்சி கேட்குறோம், தயவு செய்து உங்கள் இஷ்டத்துக்கு ரேட்டு வைங்க, நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோம். ஆனால் எங்களுக்கான ஒரு இருபது ரூபா ரேட்டு கிலோமீட்டருக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. எவ்வளோ கமிஷன்னாலும் நாங்கள் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறோம். கமிஷன்லாம் கிடையாதுங்கய்யா, உங்களோட உங்களோட வருமானம் அதை நாங்கள் கொடுத்துட்றோம், சரிங்களா? நன்றிங்கய்யா. எங்களுக்கு வந்து இந்த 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 ஒரு விஷயமாவது நிறைவேற்றி கொடுங்க. நன்றி.